Anandhi talks hundred percent non stop entertainment. பொன்னியின் செல்வன் படத்தால் அடித்த யோகம். த்ரிஷாவோட கைவசம் இருக்க படங்கள் எத்தனை தெரியுமா? தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயினா இருக்கவங்க தான் நடிகை த்ரிஷா. இவங்க சுமார் பதினஞ்சு வருஷத்துக்கும் மேலா ஹீரோயினா மட்டுமே நடிச்சிட்டு வராங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. சினிமாவில் சில நாட்கள் காணாமல் போன த்ரிஷா பொன்னியின் செல்வன் படத்தின் மூலமா திரும்பவும் தமிழ் சினிமாவில் மாஸ் காட்டிட்டு வராங்க. த்ரிஷா இப்ப எட்டு படங்களை அவங்களோட கைவசம் வச்சிருக்காங்களாம். சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த த்ரிஷா மௌனம் பேசியதே படத்துல நடிச்சு ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க. இவங்களோட நடிப்புல ரிலீஸ் ஆன கில்லி, விண்ணை தாண்டி வருவாயான்னு பெரிய ஹிட் கொடுத்த படத்தை ரசிகர்களால எப்பயும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த படங்கள் மாஸ்டர் பீஸ் படங்கள். சில ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் தலை காட்டாம தெலுங்குல நடிச்சிட்டு வந்த த்ரிஷாவுக்கு பொன்னியின் செல்வன் படம் மாஸ் என்ட்ரியை கொடுத்துருக்கு. அந்த படத்துல இவங்க நடிச்ச குந்தவை கேரக்டர் இவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்களோட கைவசம் இப்ப எட்டு படங்கள் இருக்குதான். கமல்ஹாசன் நடிப்புல உருவாகிட்டு வர தக் லைஃப் படத்துல நடிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து அஜித்துக்கு ஜோடியா விடாமுயற்சி படமும் த்ரிஷா கைவசம் தான் இருக்குதான். கில்லி படத்துக்கு அப்புறம் த்ரிஷா லியோ படத்துல விஜய் கூட நடிச்ச நிலையில இப்போ வெங்கட் பிரபு இயக்கத்துல உருவாகிட்டு வர கோட் படத்துல கேமியோ ரோல்ல த்ரிஷா நடிச்சு வருவதா சொல்லப்படுது. அதே மாதிரி தெலுங்கு இயக்குனர் வசிஷ்ட மல்லிடி இயக்கத்துல உருவாக இருக்க விஸ்வம்பரா படத்துல மெகா ஸ்டார் சிரஞ்சீவிக்கு ஜோடியா நடிச்சிட்டு வராங்க த்ரிஷா. இந்த படத்துல சிரஞ்சீவி, த்ரிஷா கூட சுரபி, இஷா சாவ்லா உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்துல த்ரிஷா இரட்டை வேடத்துல நடிக்க இருப்பதா சொல்லப்படுது. யுவி கிரியேஷன் தயாரிக்கிற இந்த படத்துக்கு ஆஸ்கார் வென்ற கீரவாணி இசையமைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பத்தாம் தேதி சங்கராந்தியை முன்னிட்டு படம் திரைக்கு வரும்னு படக்குழு அறிவிச்சிருக்கு. மேலும் மலையாளத்துல மோகன்லாலோட ராம் ஆகிய படங்கள்ல த்ரிஷா நடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி டோவினோ தாமஸோட ஐடென்டிஃபை படத்துலயும் த்ரிஷா தான் முதன்மை கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்களாம். மேலும் சோனி லைவ் சீரீஸ்ல உருவாகிட்டு வர பிருந்தான்ற தொடர்லையும் த்ரிஷாவோட கைவசம் இருக்கு. இப்படி த்ரிஷா தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு நிக்க கூட நேரம் இல்லாம செம்ம பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்களாம். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.